சார், இந்த ஜெயில் எப்போ கட்டினாங்க?
சார், இது பிரிட்டிஷ்கார் காலத்தில் கட்டினது.
சார், மொத்தம் எத்தனை ஏக்கர் இது?
முப்பத்தோரு ஏக்கரா சார் டோட்டல்.
சார், மொத்தம் இங்கே எத்தனை கைதிகள் இருக்காங்க?
ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு சார். சார், உங்களுக்கு ரெண்டு ஹவர் தான் பர்மிஷன். பதினோரு மணிக்கு லஞ்சு, ஒரு மணிக்கு நான் செல்லில் அடைச்சாகணும். அதுக்குள்ளே உங்கள் பேட்டியை முடிச்சுக்குங்க.
ம், ஓகே சார். சார், கைதிகளில் சில பேர் கலர் ட்ரெஸ்ஸில் இருக்காங்களே சார்.
அவங்கெல்லாம் விசாரணை கைதிகள். இருளாண்டி, நீ போய் அங்கே வேலையை பாருப்பா. சார், நீங்கள் பேட்டி எடுக்க வந்த ஆயுள் தண்டனை கைதி இருளாண்டி இவர் தான். ஏய் இருப்பா, வரேன், அங்கே வை.
வணக்கம் இருளாண்டி.
வணக்கங்க.
என் பேர் காமராஜ், தேச ஒளிங்கிற பத்திரிகையோட நிருபர். எங்கள் பத்திரிகையில் மனிதன் மாறவில்லைங்கிற தலைப்பில் மாதம் ஒரு கட்டுரை எழுத போகிறேன். அது இந்த மாதத்துலேருந்து வரப்போகுது. ஒவ்வொரு மாதமும் ஒரு ஆயுள் தண்டனை கைதியோட வாழ்க்கையை எழுத போகிறேன். ஆயுள் தண்டனை கைதியான உங்ககிட்ட ஒரு பேட்டி எடுக்கலான்னு வந்திருக்கேன். கொஞ்சம் உட்காந்து பேசலாமா? இங்கே உட்காரலாம்ப்பா. இருளாண்டி, எல்லா மனுஷனும் பூமியில் பிறக்கும்போது நல்லவனாக தான் பிறக்கிறான். ஆனால் இடையில தான் அவன் கெட்டவனாக மாறுறான். நீங்கள் கெட்டவனாக மாறுறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இப்போ நம்ம முன்னாடி ஒரு தட்டில் நெருப்பு துண்டு வைக்கிறாங்க. அது நெருப்புன்னு தெரிஞ்ச உடனே நம்ம தொட தயங்குறோம். ஆனால் இது தப்புன்னு தெரிஞ்சும் இதை செய்யறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு?
நீங்கள் சொல்கிறது உண்மைதான். எல்லாரும் மனுஷனாக தான் பிறக்கிறாங்க. ஆனால் சாகும்போது எல்லாரும் மனுஷனாக சாகிறதில்ல.
நம்ம வாழ்க்கையில் நமக்கு முன்னாடியே எல்லா விதமான விஷயங்களும் நிறைஞ்சிருக்கு. ஆனால் நம்ம எதை தேர்ந்தெடுக்கிறோமோ அதை வச்சு தான் நம்ம வாழ்க்கையே தீர்மானிக்கப்படுது. என் வாழ்க்கை திசை மாறி போனது கூட நான் தேர்ந்தெடுத்த ஒரு விஷயத்தினால இல்லை, விஷத்தினால. கூலி வேலை பார்த்து வயிற்ற கழுவிட்டு இருந்த எனக்கு என் சாமி காமாட்சி பொஞ்சாதியாக கிடைச்சா. என் வாழ்க்கையின் ஆதாரமாக என் பேர் சொல்ல லட்டு மாதிரி ரெண்டு பிள்ளையும் பெற்று கொடுத்தா. என் பிள்ளைங்க ரெண்டுக்கும் அம்புட்டு அறிவை கொடுத்துருந்தான் அந்த ஆண்டவன். பெரிய பிள்ளை மூணாப்பு படிச்சுட்டு இருந்துச்சு, சின்ன பிள்ளை ஒன்றாப்பு சேர்த்துருந்தேன். என் பெரிய பிள்ளை வடிவு அப்படியே எங்கள் ஆத்தா மாதிரி அம்புட்டு அழகு. நான் அடிக்கடி நினச்சிக்குவேன், எங்கள் ஆத்தா தான் எனக்கு பிள்ளையா பிறந்திருக்கான்னு. ஸ்கூலில் எல்லா போட்டியிலையும் கலந்துக்கிட்டு பரிசு வாங்கிட்டு ராவுக்கு நான் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவேன்னு முழிச்சிருந்து என்கிட்ட காமிச்சு சந்தோஷப்பட்டு அதுக்கப்புறம் தான் தூங்க போவா என் பிள்ளை. வாழ்க்கை வாழும்போது அதோட அருமை நம்மளுக்கு தெரியாது. அதே நம்ம தொலைச்சிட்டு நிற்கும் போது அது திரும்ப கிடைக்குமானா கிடைக்காது. ஆரம்பத்தில் உடம்பு வலிக்காக ஒரு கோட்டரு குடிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் காசு இருக்குதேன்னு தொடக்கூடாதெல்லாம் தொட்டுட்டேன். ஒரு நாள் என் ஃப்ரெண்டு பார்ட்டி வச்சானேன்னு ஃபுல்லாக சாராயத்தை குடிச்சிட்டு நைட்டு லேட்டாக தான் வீட்டுக்கு வந்தேன். என் மனைவி பகல் ஃபுல்லாக மூணு நாள் வீட்டில் வேலை செஞ்சு அசதியாக படுத்திருந்தா. அந்த அசதியிலையும் நான் வந்ததை பார்த்துட்டு வெறும் வயிற்றாட தூங்காதையான்னு சாப்பாடு வச்சு கொடுத்தா. அன்னைக்கு அவன் வச்ச சோத்தை எட்டு வருஷம் நாளோ என்னமோ பதினோரு வருஷமா சோத்துக்கு தட்டேந்தி நிற்கிறேன் இங்கே. கொஞ்ச நேரத்தில் அவன் வச்ச சாதத்தை சாப்பிடாம தூங்கிட்டேன். சாராய போத பத்தாம கொஞ்ச நேரத்தில் எந்திரிச்சிட்டேன். தூங்கிட்டு என் மனைவிட்ட, ஏய் எந்திரி, நான் சாராயம் குடிக்கணும், காசு கொடுன்னேன். அவன் இந்த நேரத்தில் உழைக்கிறதுக்கா காசு, எங்கேயா போவேன், நான் தர முடியாது, பேசாமல் படுன்னு சொல்லி என் கூட சண்டை போட்டான். நேரம் அதிகமாக அதிகமாக எங்களுக்குள்ள சண்டை அதிகமாச்சு. தூங்கிட்டு இருந்த பிள்ளைகளா ஒரு மூலையில பயத்துல நடுங்கிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க.
காசு தரையா இல்லையான்னு என் பொண்டாட்டி எட்டு மிதிச்சேன். பயத்துல என் பிள்ளைங்க ரெண்டும் தடுக்க ஓடி வந்தாங்க. தடுக்க வந்த என் பெரிய பிள்ளை வயித்துல எட்டு உதச்சேன். நான் மிதிச்ச மிதியில என் பிள்ளை பறந்தடிச்சு அடுப்பங்கரையில போய் துடி துடிச்சு கீழே விழுந்தா. அட பாவி, என் பிள்ளைய கொன்னுட்டியடான்னு சொல்லி ஓடி போய் தூக்கி விட போனா என் பொண்டாட்டி. எங்கடி போறேன்னு சொல்லிட்டு அவ கையை பிடிச்சி சுத்தி கீழே தள்ள. அடுப்பங்கரையிலேருந்து குக்கர் மூடி எடுத்து எனக்கா காசு தர மாட்டேன்னு சொல்லி தலையிலேயே நச்சு நச்சு நச்சுன்னு அடிச்சேன். காஞ்ச சருகா சாஞ்சிட்டா அந்த புண்ணியவதி. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சின்ன பிள்ளைக்கு வலிப்பு வந்துருச்சு. இந்த போதனால அவளை காப்பாற்ற கூட தோணல. என் கண்ணு முன்னாடியே துடி துடிச்சு என் பிள்ளை செத்து போனா. என் பொண்டாட்டி பிள்ளைய நானே கொன்னுட்டேயா, நானே கொன்னுட்டேன்.
இருளாண்டி, அழாதீங்க. நடந்தது நடந்துருச்சு. நடந்த எதையும் மாற்ற முடியாது. அதே போல இழந்ததையும் நம்ம திரும்ப பெற முடியாது. காலந்தான் உங்க எல்லா காயத்துக்கும் மருந்து போடும். கவலைப்படாம இருங்க, நான் வர்றேன்.
சீக்கிரம் வேலையை முடிங்கப்பா, டைம் ஆச்சு.
அண்ணா, ஏன்னா சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டே இருக்கிற? பொண்டாட்டி பிள்ளை செத்து போச்சுன்னா? எனக்கு தான் பொண்டாட்டி பிள்ளை இல்லை, நான் ஹாப்பியாக இல்லை? அழாதண்ணா. எப்படி இன்னும் ரெண்டு வருஷத்தில் ரிலீஸ் ஆக போகிற? வெளியில் வந்தோன்னே எங்கள் அண்ணன் வந்து பாருண்ணா. அவர் சொல்கிற சின்ன சின்ன வேலையை மட்டும் செஞ்சால் போதும், தம்மு தண்ணி கூத்தியான்னு ஜாலியாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணலாம். என்னண்ணா சொல்கிற? அட, நேற்று வெளியிலேருந்து வந்த நம்ம பையன் யாருக்கும் தெரியாமல் கொண்டு வந்தது. ஒரு இழுப்பு இழு, ரெண்டு மணி நேரத்துக்கு ராஜபோதையாக இருக்கும். நான் வரேன்.
தம்பி, உன்னைய மாதிரியே சின்ன வயசில் போதை பழத்துக்கு அடிமையாகி பண்ணாத தப்பெல்லாம் பண்ணி இன்னைக்கு என் வாழ்க்கையே தொலைச்சி நான் நிற்கிறேன். நீங்களும் போதை பழக்கத்தினால உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. வாங்க தம்பி போகலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் காமராஜ், நான் சீனியர் சுப்பிரமணி பேசுகிறேன். இன்டர்வியூ முடிஞ்சா?
சார் இன்டர்வியூ முடிஞ்சது.
அப்படியா, சந்தோஷம். எப்போ ஃபைல் அனுப்புகிறீங்க?
ஓகே சார், நைட்டுக்குள்ளே அனுப்பிச்சிடுறேன் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைல்.
ஓகே, சீக்கிரம் அனுப்புங்க.
சார் ஒரு கைண்ட்லி ரிக்வெஸ்ட்டு சார்.
சொல்லுங்கள் காமராஜ்.
நம்ம ஆர்டிக்கிளோட டைட்டில் வந்து மனிதன் மாறவில்லைன்னு வச்சோம்ல சார், அதை கொஞ்சம் மனிதன் மாறிவிட்டான்னு வச்சா ஆப்டாக இருக்கும் சார்.
ஆமாம்.